பல்லடம் திருப்பூர் மெயின் ரோட்டிலிருந்து வெறும் அரை கிலோமீட்டர் தொலைவில் டிடிசிபி அப்ரூவலுடன் அனைத்து பாதுகாப்பு அம்சங்களும் நிறைந்த கேட்டட் கம்யூனிட்டி வெற்றிவேல் அவென்யூ. ராமமூர்த்தி நகர் மாநகர மேற்கு பகுதி இந்து முன்னணி சார்பாக இருபத்தி இரண்டாம் ஆண்டு விநாயகர் சதுர்த்தி எழுச்சி விழா நகர துணைத் தலைவர் சவுந்தரராஜன், நகர செயற்குழு உறுப்பினர் என் பழனிசாமி ஆகியோர் தலைமையில் கொண்டாடப்பட்டது. மாநில செயலாளர் வி எஸ் செந்தில்குமார் தலைமையில் ஐயாயிரத்துக்கும் மேற்பட்ட பொதுமக்களுக்கு அன்னதானமும் மரக்கன்றுகளும் வழங்கப்பட்டன. பெண்களுக்கான கோலப் போட்டிகளும் நடைபெற்றது. சிறப்பு அழைப்பாளராக மாநில செயலாளர் சி பி சண்முகம், மாவட்ட செயலாளர் மணிகண்டன் ஆகியோர் கலந்து கொண்டனர். பாஜக மாமன்ற உறுப்பினர் காடேஸ்வரா தங்கராஜ் கோலப் போட்டியினை பார்வையிட்டு பரிசுகளை வழங்கினார். மேலும் இந்த நிகழ்ச்சியில் உன்னிகிருஷ்ணன், உதயகுமார் மற்றும் நிர்வாகிகள், பொதுமக்கள் கலந்து கொண்டனர்.
உள்ளது உள்ளபடி, உண்மையின் குரலாய், நிகழ்வுகளின் ஒளியாய், Digitalvoice தமிழ்.